தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இணைச்சட்ட நூல் அதிகாரம் 30 இறை திருவசனம் 9. நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் நீ நிறைவு பெறும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் செய்வார். காக்கும் கரமாயிருந்து எம்மை அன்பு செய்கின்ற கண்மலையானவரே, கழுகு போல எம்மை சுமந்து வருபவரே, தூதர்கள் போல எம்மை காப்பவரே, நன்றி ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதும் எம்மை வழி நடத்தினீர், பாதுகாத்தீர், உமக்கு நன்றி. நீரோடையை தேடி கலைமான் ஓடி செல்வது போல ஆண்டவரே உம்மை நாடி தேடி இதோ இந்த ஞாயிறு கடன் திருநாளாகிய இன்று இந்த நேரத்தை உம் பாதத்திலே ஒப்பு கொடுக்க ஓடோடி வந்திருக்கின்றோம். உம் பிள்ளைகளாகிய எங்களை கனிவோடு கண்ணோக்கி பார்த்தருளும். ஒன்றுமில்லாமையில் இருந்த எம்மை கரம் பிடித்து நடத்திய பேரன்பே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது மார்போடு எம்மை சுமப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் எம்மை வழுவாமல் காத்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி. உம் வலக்கரத்தால் எம்மை தாங்கினீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. உமது அக்கினி ஜுவாலையால் எம்மை மூடி பாதுகாத்தீரே, நன்றி ஆண்டவரே. எமக்கென்று இன்றைய நாளிலே அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறீரே. நீர் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் நீர் நிறைவு பெறும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் செய்வார் என்ற வார்த்தையை கொடுத்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. யார் மறந்தாலும் நீர் எம்மை மறவாத அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இன்றைய நாளிலே உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே திவ்ய திருப்பலியிலே நாங்கள் முழுமையோடு பங்கேற்க நீர் எமக்கு வாய்ப்பினை கொடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது திவ்ய நற்கருணையினை நாங்கள் பயபக்தியோடு உட்கொள்ள, நாங்கள் உமது திவ்ய நற்கருணையை உட்கொள்ள எங்களை நாளே தயாரிக்க அருமையான நீர் வாய்ப்பினை கொடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. உயிரானவரே, உறவானவரே, எங்கள் வாழ்வுக்கு வெளிச்சமானவரே, நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை, நீங்க போதும் என் வாழ்வினிலே, வேற வார்த்தையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை, துதிக்கும் கணத்திக்கும் மகிமையானவரே, எந்தன் கண்மலையானவரே.
ஆம் ஆண்டவரே, எவ்வாறு உமக்கு நன்றி செலுத்துவோம் தகப்பனே. எல்லா வேளையிலும் எம்மோடு இருந்து கொண்டு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அற்புதங்கள் அதிசயங்கள் எங்கள் வாழ்விலே செய்தீரே. தடுமாறும் போது தாங்கி நீர் தகப்பனே. உமது வார்த்தையினால் எம்மை தேற்றி நீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். ஆமாம் ஆண்டவரே, எல்லா வேளையிலும் உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இதோ இந்த நேரத்திலும் ஆமாண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உமக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவை உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே திகையாதே என்ற வார்த்தைக்கிணங்க ஆண்டவரே, நீர் இன்றைய நாளிலும் கூட உமது அன்பால் எம்மை நிரப்பினீர் ஆண்டவரே, எம்மை வழி நடத்தினீர், ஆசீர்வதித்தீர். அனைத்து கிருபைக்காகவும் மாட்சிமைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட இறைவார்த்தையிலே திருச்சட்ட அறிஞன் இந்த நாளிலே அன்பு செய்வது, நாங்கள் எந்த வகையில் முழு உள்ளத்தோடு உம்மை அன்பு செய்ய வேண்டும் என்பதனை இந்த நாளிலே திருவாக்காக நீர் எங்களுக்கு பணித்தீர் ஆண்டவரே. நாங்கள் உம்மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்துள்ளோம் என்பதனை எங்களை நீர் சிந்திக்க வைத்தீர் இறை வார்த்தையினால். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சிறப்பாக இறைவா, நாங்கள் முழு மனதோடு உம்மிடம் அன்பு செலுத்த, முழு மனதோடு நாங்கள் உம்மிடம் பெற்ற அன்பினை பிறருக்கும் பகிர்ந்து வாழக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு நீ தருவீர் என்று நாங்கள் நம்புகிறோம். நல்ல சமாரியன் அன்று கொண்டிருந்த அதே மனப்பான்மை தகப்பனே, எங்களது நான் என்ற சுயநலத்தை விடுத்து பொதுநலத்தோடு இருக்கக்கூடிய மனதை கொடுத்தருளும். நாங்கள் உம்மை அன்பு செய்வது போல எங்கள் அயலாரையும் அன்பு செலுத்தக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாயும் இந்த இரவு வேளையிலும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது திருவுளம் மட்டுமே போதும் என்று நம்பி இருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் எல்லா விசுவாசிகளையும் திவ்ய கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. இந்த இரவு எங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அருளையும் இரக்கத்தையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தொடர்ந்து எங்களுக்கு வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருந்து காத்து வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.